இயக்குனர் மு களஞ்சியம். தற்போது நாம் தமிழர் கட்சியில் பயணித்து வரும் இயக்குனர் மு களஞ்சியம் தமிழ் சினிமாவில் ஒரு இயக்குனராக பூமணி, கிழக்கும் மேற்கும், பூந்தோட்டம், நிலவே முகம் காட்டு, கருங்காலி, மிட்டா மிராசு, முந்திரி காடு என ஏழு திரைப்படங்களை இயக்கியிருக்கிறார். இதில் பூமணி, கிழக்கும் மேற்கும் போன்ற திரைப்படங்கள் சிறந்த படத்திற்கான தமிழக அரசின் மாநில விருதை வென்றிருக்கிறது. சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில், நான் நடிகர் கார்த்திகை வைத்து நிலவே முகம் காட்டு என்ற திரைப்படத்தை இயக்கியிருந்தேன். அந்த திரைப்படத்தை முடிப்பதற்குள் செத்து பிழைத்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும் என மன வருத்தத்தோடு குறிப்பிட்டிருக்கிறார். காரணம், நிலவே முகம் காட்டு திரைப்படத்தின் படப்பிடிப்பை சென்னையில் நடத்தினோம். கார்த்திக் முழு சம்பளத்தையும் பெற்றுக்கொண்டு அந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பில் ஒழுங்காக கலந்து கொள்ளவில்லை. பின் படப்பிடிப்பை பெங்களூருக்கு மாற்றச் சொன்னார், அங்கும் மாற்றினோம். பின் மைசூருக்கு மாற்றச் சொன்னார், அங்கும் மாற்றியமைத்தோம். ஆனால் எந்த ஒரு படப்பிடிப்பு தளத்திலும் கார்த்திக் ஒழுங்காக கலந்து கொள்ளவில்லை. இதனால் எனக்கும் தயாரிப்பாளருக்கும் மன உளைச்சல் ஏற்பட்டது மட்டுமல்லாமல் பல லட்சம் ரூபாய் நஷ்டமும் ஏற்பட்டது. கடைசியில் அந்த திரைப்படம் நாங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை என மன வருத்தத்தோடு குறிப்பிட்டிருக்கிறார் இயக்குனர் மு களஞ்சியம்.